ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னா முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு. குயிக்காக பண்ணிடலாம். அது வந்து பசங்களுக்கு லஞ்சுக்கு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். நான் எப்படி என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள், சரியா? இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 2 முட்டை, கொஞ்சம் உள்ளி, ஒரு உள்ளி, ஒரு தக்காளி இருந்தாலே பண்ணிடலாம், சரியா? ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றி உள்ளி வசக்கிறோம். வெங்காயம் வசக்கிக்கிட்டு அப்புறம் 2 சின்ன சைஸு தக்காளி போட்டு அதையும் நல்லா வசக்கிறேன். ரெண்டையும் நல்லா வசக்கி ஒரு கலர், அந்த நல்ல ப்ரௌனிஸ் கலரில் அந்த மாதிரி கலர் மாறி வர்றது வரைக்கும் நல்லா வேறு பச்சை வாசனை போய் நல்லா வதங்குது வரைக்கும் நம்ம வந்து வசக்கிட்டு இருக்கிறோம். வசக்கிக்கிட்டு அப்புறம் பார்க்கணும், அந்த தக்காளியெல்லாம் நல்லா வசங்கியிருக்கா, வசங்கிடுச்சு. இனி ரெண்டு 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 இல்லை, ஒரு 5 பல்லு பூண்டு அதை தட்டி போட்டிருக்கேன். 5 பல் பூண்டை தட்டி போட்டிருக்கேன். சிலவங்க இஞ்சி போடணும் ஆசைப்படுறவங்க இஞ்சியும் போடலாம். இஞ்சி டேஸ்ட் பிடிச்சிருவங்க இஞ்சியும் போடலாம். இப்போ நான் பூண்டு போட்டிருக்கேன், வெள்ளைப்பூண்டு போட்டிருக்கேன், வசக்கியிருக்கேன். நல்லா வசக்கிட்டு தென் வந்து சிக்கன் மசாலா பொடி. உங்களுக்கு மசாலா தனியாக அது போடுறதுக்கு பிடிக்கும்னா அந்த மாதிரி போடலாம். எனக்கு மசாலா வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி தான் போட தெரியும். மிளகு பொடி, மல்லிப்பொடி போட்டு இந்த மாதிரி போடுவேன். போட்டால் அது உங்கள் இஷ்டம், அதுவும் போடலாம். எனக்கு இதுதான் தெரியும், அதனால வசக்கிறேன், சரியா? அப்படி வசக்கி நல்லா வசக்கிட்டு அந்த நல்லா அதெல்லாம் உருண்டு அந்த மசாலா இந்த உள்ளியில் நல்லா எல்லாம் மசாலா எல்லாம் சேர்ந்து வந்த பிறகு தண்ணி ஊற்ற, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். உப்பு மஞ்சள் பொடி நான் போட்டிருக்கேன், சரியா? போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்ச ஓகே, நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். லைட்டாக அது ஒரு மாதிரி வருது. இந்த கொதிக்கிறதுக்கு பதத்து வரும்போது தேங்காய் துருவி அரைச்சி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி அதை ஊற்றிருக்கேன். நான் வந்து சிலப்போ தேங்காய் அரைக்க மாட்டேன். ரொம்ப டைம் குயிக்காக பண்ணணும்னு நினச்சா தேங்காய் அரைச்சியே ஊற்ற மாட்டேன். தேங்காய் அரைக்காமே அந்த இதே அப்படியே முட்டை உடச்சி ஊற்றி அந்த மாதிரி பண்ணிடுவேன். தேங்காய் ஆப்ஷன் தான். நான் தேங்காய் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். நான் இது தேங்காய் இந்த தடவை தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிச்சிட்டு கொதிச்சோன்னா இனி முட்டையை உடச்சி அப்படியே ஊற்றிட வேண்டியதான் குழம்புல. நம்ம ஊற்றுறது பிரச்சனை இல்லை. என்னென்னா அந்த ஆப்பத்துன்னு சொல்லுவோம், ஆப்ப ஸ்பூன் எது போட்டு அதை தொடக்கூடாது. இப்போ அது கொஞ்சம் வெந்து அப்படியே விட்டுறணும். நம்ம உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு பாட்டில் விட்டுறணும், அது பாட்டு வேகும். இப்போ நம்ம ஏதாவது போட்டு அதை திருப்பி விடணும், மாற்றி விடணும், நீங்கி போடணும், அந்த மாதிரி எதாவது பண்ணால் மட்டும் என்ன ஆச்சுன்னா அந்த முட்டை வந்து என்ன ஆயிரும், உடஞ்சிரும், அந்த குழம்போடு கலங்கிரும். அது நம்ம பண்ணக்கூடாது. உடச்சி ஊற்றி பேசாமல் உடச்சி ஊற்றிடணும். அது அந்த தண்ணியிலே வெந்துடும். அந்த வெந்நீரில், அந்த சூடு தண்ணி இருக்குல்ல, அந்த குழம்பு தண்ணியிலே சூடாக இருக்கனால அது நல்லா அழகாட்டு சூப்பராக வெந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் வேக விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் திருப்பி விடணும். அது வெந்த பிறகு தான் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் தெரியும் நம்மளுக்கே. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது ஒரு வெயிட் பண்ண விடணும். ஏன்னா வேகணும்ல ஒரு பக்கம். வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். இல்லைன்னா என்ன ஆகும்? கலங்கிரும். அது நல்லா இருக்காது கலங்கினா. சரியா? அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் எடுத்து லஞ்சுக்கு கொடுத்து விட்டுறலாம். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.